ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோவில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ குரோம்பேட்டில் இருக்க அஸ்தினாபுரம் ஏரியாவில் இருக்க குமரன் குன்றம் மலைக்கோவில். இது ரொம்ப வந்து ஒரு பிரசித்தி பெற்ற முருகர் கோவில். நிறைய பேருக்கு இது தெரியாது, ஏன்னா கொஞ்சம் உள்ளே இருக்கிறதுனால. அதனால் உங்களுக்கு எப்போ டைம் கிடைச்சாலும் இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த கோவிலை மறக்காமல் விசிட் பண்ணுங்கள். ரொம்ப சக்தி வாய்ந்த முருகர் கோவில். வீக் டேஸில் இது தரிசன நேரம் பார்த்திங்கன்னா ஒரு காலையில் 7லேருந்து ஒரு 11:30 வரைக்கும் இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் ஒரு 5லேருந்து நைட்டு ஒரு 8 o'clock 9 o'clock வரைக்கும் இருக்கும். மற்ற விசேஷ நாளில் எப்போவுமே வந்து ஓப்பனில் திறந்துருப்பாங்க. தைப்பூசம், தை கிருத்திகை அந்த மாதிரி ஒரு முருகருக்கு முக்கியமான நாட்களில். இது மலையில இருக்க கோவில்ன்றதுனால ஸ்டெப்ஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு 100 இல்லை 105 இருக்கும். ஸோ எல்லாராலையும் ஏற முடிய கூடிய அளவுக்கு தான் இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு ஹைட்டான ஸ்டெப்ஸ் இருக்காது. எல்லோரும் வரலாம். இங்கே பஸ்ஸுக்கு ஃப்ரீக்குவென்சி பார்த்தீங்கன்னா குரோம்பேட்டிலேருந்து அஸ்தினாபுரம் போகிற எல்லா பஸ்ஸுமே குமரன்குன்றம் பஸ் ஸ்டாப்னு கேட்டு ஏறினீங்கன்னா ஒரு 4 இல்லை ஒரு 5 ஸ்டாப் இருக்கும் குரோம்பேட்டிலேருந்து. கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ். ஸோ அதனால் எப்போ நீங்கள் டைம் கிடைச்சாலும் இந்த சைடு மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள். ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த முருகர் கோயில். நன்றி.
இங்க இங்க இங்க.